பாதாளத்தின் வயிற்றில இருப்பேன் அப்படின்றத கர்த்தர் இங்க சொல்றாரு. யோனாவை பெரியவன் பெரியவன் சொல்றீங்களே, அவன் மீன் வயிற்றுலதான் மூணு நாள் இருந்தான். ஆனா நான் இந்த பால பாதாளத்தின் வயிற்றுல மூன்று நாள் இருப்பேன் அப்படின்றத இங்க தெளிவுபடுத்துகிறார். அப்ப யாரு பெரியவர்? யோனாவை காட்டிலும் கிறிஸ்து பெரியவரா இருக்கிறார். வேற எதுல அவன் யோனா பெரியவனா இருந்தான்? பிரசங்கத்துல அவன் பெரியவனா இருக்கிறான். நினிவே பட்டணத்துக்கு போய் அவன் பிரசங்கிக்கும் போது அநேக ஜனங்கள் அவனை விசுவாசித்தாங்க. ராஜா முதல் கடைசி மனுஷன் வரை எல்லாரும் விசுவாசித்தாங்க. அவனுடைய பிரசங்கத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். யோனா மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தியிருந்த உடுப்பை கழற்றி போட்டு ரட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக நினிவேயில் எங்கும் மனுஷரும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும்